பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். உனக்கு துணை நிற்கிற கர்த்தர் பயப்படாதே என்று இன்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி நான்கு இரண்டில் உன்னை உண்டாக்கினவரும் உன் தாயின் வயிற்றில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை நிற்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார், என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட ஜனமாகிய யெசுரனே, பயப்படாதே என்று. பயம் உன்னை பலவீனப்படுத்துகிறதா? பயத்தினால் உன்னால் எந்த ஒரு காரியத்தையும் சரியாக செய்ய முடியவில்லையா? உன் கண் முன்பாக காணுகின்ற பிரச்சனையை குறித்து நீர் பயப்படுகிறாயா? அது தோல்வியா இருக்கலாம், அது வியாதியா இருக்கலாம், அது எதிர்காலத்தை குறித்த பயமா இருக்கலாம், உன்னை பார்த்து யாராகிலும் தவறாய் பேசிவிடுவார்களா என்ற பயம் கூட இருக்கலாம். மனிதர்களுக்கு பயப்படுவது, அந்த பயம் உனக்கு கண்ணியை வருவிக்கும் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தைந்தில் சொல்லுகிறது. கண்ணிக்குள்ள அகப்பட்டு கொண்டால் அதிலிருந்து வெளியே வருவது கடினமான காரியம். அப்பேற்பட்ட பயத்தில் நீங்கள் கட்டப்பட்டவர்களாயிருந்தால் தேவன் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதீர்கள், நான் உங்களுக்காக புதிய காரியத்தை செய்ய போகிறேன், நீங்கள் என்னை நோக்கி கூப்பிடுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். உன் கண்ணீரின் நேரத்திலே நீர் அவரை நோக்கி கூப்பிட்டால் அவர் உன் குரல் கேட்டு ஓடி வந்து உன் தாயை போல உன்னை அணைக்கிறார். நீ சத்தமிட்டு அழாதபடிக்கும் உன் கண்களில் கண்ணீர் விழாதபடிக்கும் உன் கண்களையும் உன்னையும் பாதுகாத்துக் கொள்கிறார். சோர்ந்து போகிற நேரத்திலே உன் தேவனை நோக்கி கூப்பிடு, அவர் உனக்கு பலன் தருவார். உன் தத்துவத்துவம் இல்லாதவர்களுக்கு தத்துவத்தை பெருக செய்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். உன்னுடைய துன்பத்தின் நேரத்தில் யாரிடத்தில் என் துன்பத்தை சொன்னால் எனக்கு விடுதலை உண்டு, என் துன்பத்தை கண்டு எல்லாரும் எள்ளி எண்ணி நகையாடுகிறவர்கள் தானே உண்டு என்று நீர் வருத்தப்படுகிறாயா? உன் தேவனை நோக்கி கூப்பிடு, அவர் உன் குரல் கேட்டு ஓடி வந்து உன் தந்தையை போல உன்னை ஆற்றி தேற்றிக் கொள்வார். நீர் படும் வேதனையும் உன் சூழ்நிலையும் அவர் அறிந்திருக்கிறபடியால் உன்னை விடுவித்து விடுவார்.
உன் பலவீன நேரம் நீர் உன் தேவனை நோக்கி கூப்பிடு. அந்த பலவீனத்தால் நீர் முடங்கி போகிறாயா? என் பலவீனத்தால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லையே என்று நீர் கதறுகிறாயா? அப்பொழுது நீ தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் நான் பலன் தருவேன் என்று உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு பதில் கொடுக்கிறார். உன் சிறுமையிலும் எளிமையிலும் நீ தேவனை நோக்கி கூப்பிடு. நான் சிறுமையானவனாய் இருக்கிறேன், இந்த உலகத்தில் என்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லை, என்னை ஒரு பொருட்டாக எண்ணுவதே இல்லை என்று நீர் மனவேதனைப்படுகிறாயா? இந்த ஏழை என்னை கூப்பிட்டான் என்று உனக்கு குரல் கொடுத்து உன் எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து உன்னை விடுதலை செய்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னுடைய வியாதி, இந்த வியாதி மரணத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கிறது. தன் சரீரத்தில வியாதி வரும் பொழுது பயப்படக்கூடியவர்களா இருக்கிறோம். இந்த வியாதி டாக்டர்களால் கைவிடப்பட்டு இருக்கிறதா? வருத்தப்படாதே, பயப்படாதே. உன்னுடைய தேவனை நீ நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உனக்கு நல்ல வைத்தியனாய் வந்து கூட நின்று உன்னுடைய எல்லா வியாதிகளும் முழுமையாய் நீக்க வல்ல தேவனாய் இருக்கிறார். உன் சிறை இருப்பை அவர் மாற்ற வல்ல தேவனாய் இருக்கிறார். பயப்படாதே என்று உன் தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். நீ தனிமையில் இருக்கிறாயா? நான் தனிமையில் இருக்கிறேன், என்னோட பேசுவதற்கு ஒருவரும் இல்லையே, என்னை விசாரிக்க யாரும் இல்லையே என்று நீ வருத்தத்தோடு இருக்கிறாயா? நீர் உன் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது உன் குரல் கேட்டு ஓடி வந்து உனக்கு அவர் நல்ல ஒரு சிநேகிதனாய் நண்பனாய் உன்னோடு கூட அவர் நிற்பார். அவர் உன்மேல் நோக்கமாயிருந்து இவன் தனித்தவனும் இவன் தனிமை உள்ளவனுமாய் இருக்கிறான் என்று உன்னை அவருடைய மார்பில் சேர்த்து கொள்வார். நீர் ஆபத்தில் இருக்கிறாயா? நீ உபத்திரவத்தில் இருக்கிறாயா? என் ஆபத்து காலத்தில் எனக்கு உதவி செய்ய இந்த உலகத்தில் யாரும் இல்லையே. நான் நன்றாக இருக்கும் பொழுது வருபவர்கள் அநேக ஜனங்கள் உண்டு. ஆபத்தில் இருக்கும் பொழுது, கஷ்டத்தில் இருக்கும் பொழுது வருபவர்கள் யாருமே இல்லையே, நான் என்ன செய்வேன் என்று நீர் கலங்கி கொண்டிருக்கிறாயா? ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், உன் இக்கட்டுகளிலிருந்து உன்னை விடுதலையாக்கி ரட்சித்துக் கொள்வேன் என்று உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொல்லுகிறார். உன் அநீதியின் நேரம் உன்னை சூழ்ந்து கொள்கிறதா? அநீதியினால நீர் வருத்தப்படுகிற, துவண்டு போகிறாயா? எனக்கு யார் நீதி வழங்குவது என்று.
உன் வாழ்க்கையில் எத்தனையோ அநீதியான காரியங்கள் இருக்கலாம். நீ தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்கிக் கொள்வார். உன் நியாயத்தை அவர் விசாரித்து உனக்காக வழக்காடி உனக்கு எதிராக நிற்கிற அநியாயக்காரன் முன்பு உன்னை அவர் பலப்படுத்தி உன்னை உயர்த்துகிறவராயிருக்கிறார். இப்பேற்பட்ட தேவன் உங்களோடு இருக்கும் பொழுது எதையும் குறித்து பயப்படாதீர்கள் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இதோ நான் உங்களுக்காக ஒரு புதிய காரியத்தை செய்வேன், நீங்கள் பயப்படாதீர்கள், என் நீதியின் வலக்கரத்தால் உங்களை நான் தாங்கிக் கொள்வேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் பரிகாரியான கர்த்தராயிருக்கிறார். யாத்ராகமம் பதினைந்து இருபத்தி ஆறில் வாசிப்போமானால் அவர் பரிகாரியான கர்த்தர். எகிப்துக்கு வரப்பண்ணின ஒன்றையும் ஒரு வியாதியும் கூட நான் உனக்கு வர அனுமதிப்பதில்லை, நானே உனக்கு பரிகாரியான கர்த்தர் என்று உன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து சொல்லுகிறார். நொறுங்குண்ட இருதயங்களை கட்டுவதற்கும் ஆற்றுவதற்கும் வந்த தேவனாயிருக்கிறார். பயப்படாதே என்று தேவன் உன் கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட்டது, உன் கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட்டது, பயப்படாதே என்று சொல்லுகிறார். தேவாதி தேவன் அவர் வாக்கு உரைக்கிற வல்லராயிருக்கிறார். அவர் இனி மரணமும் இல்லை, வருத்தமும் இல்லை, கண்ணீரும் இல்லை, அலறுதலும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயிற்று, சகலத்தையும் நான் உனக்காக புதிதாக மாற்றுவேன் என்று சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் என்று உன்னை பார்த்து பயப்படாதே. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, வெளிப்படுத்துதல் இருபத்தொன்னு நான்கில் இப்படியாய் சொல்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒன்றே ஒன்றுதான், என்னை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் ஆபத்தில் நீங்கள் மனிதரிடத்தில் சொல்லுவதே வேண்டாம், நீங்கள் வருத்தத்துடன் முடங்கி விழுவது வேண்டாம். உன் தேவனிடத்தில் நீங்கள் முழங்கால் படியிட்டு கண்ணீரோட விதைக்கிறவன் கெம்பீரத்தோட அறுக்கிறான் என்று சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ஐந்திலே வாசிக்கிறோம். முழங்கால் படியிட்டு கண்ணீரோட உங்கள் தேவனிடத்தில் உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் தெரிவிக்கும் பொழுது, நீங்கள் அவரை கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் குரல் கேட்டு ஓடி வந்து உங்கள் எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுதலை செய்கிற தேவனாய் இருக்கிறார்.
அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். முழுமையாய் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டியது மாத்திரம்தான் உங்களுடைய வேலை என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதீர்கள். இதோ நான் உங்களுடைய தேவன், உங்களை விடுவித்திட்டேன் என்று உன் தேவன் சொல்லுகிறார். கர்த்தர் தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமேன்.